எடுத்துட்டு தான் இருக்கேன்.
நியூ இயருக்கு போகும்போது அங்கே கொடுத்தாங்க. போக வேண்டியதுதான்.
ஓகே.
போய் பார்த்து சுடுவாங்க எங்கள் வீட்டில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Happy new year. இந்தியாவில் எல்லாருக்கும் நியூ இயர் முடிஞ்சிருக்கும். இங்கே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கோவிலுக்கு போகிறோம். வாங்க பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
இது நியூ இயர் அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ தான். நைட்டு நியூ இயர் பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 1, 1:30 ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். ரெடி ஆகிட்டு வந்து இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஃபேஸுமே ரொம்ப டல்லாக இருக்குது. ஏன்னா நைட்டு சரியாக தூக்கம் இல்லை. நைட்டு நியூ இயர் பார்ட்டிக்கு கார போண்டாவும் சட்னியும் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த வீடியோவையும் இதில் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஓ,
ஓகே, போண்டா வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இங்கே காமிங்க போண்டாமா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நிறைய வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் போண்டாக்கு. இன்னைக்கு ஃப்ரெண்டு வீட்டில் தான் நியூ இயர் பார்ட்டி வச்சுருக்காங்க. அங்கே தான் நாங்கள் போகிறோம். நம்ம வந்து ஸ்டார்டர் எடுத்திருக்கோம். இன்னொருத்தன் டைம் ஆயிடுச்சு. உப்பு மட்டும் அளவு சரியாக வராது. சரி, அது போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம்
வீரனுக்கு தெளிவு வந்தது.
தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணி எடுக்கிறீங்களா? வெங்காயத்தில் வேற தண்ணி விடும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து தான் தண்ணி சேர்க்கணும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும் போண்டா.
என்ன பிடிக்குமா?
எண்ணெய் இழுக்கும், சாரி,
போண்டா எங்கடா போய் தூங்கி போறாங்க?
எண்ணெய் இழுக்கும். அதனால வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்து தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த வெங்காயத்தில் வந்து வேற தண்ணி விடும். ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த போண்டாக்கு வந்து இந்த மாவை வந்து இப்படி இந்த மாதிரி அடித்து இது பண்ணோம்னா நல்லா சாஃப்டாக வரும், கிறிஸ்பியாக சாஃப்டாக வரும். இன்னுமே கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 4:30 மணி ஆயிடுச்சு. 6 மணிக்கு கிளம்பணும்.
இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போனோன்னா நைட்டு எப்படியும் 1 மணி ஆயிரும். அங்கே தான் எல்லாமே டின்னர் எல்லாமே. வெளியில் ஸ்னோ வேற, நல்லா ஸ்னோவாக இருக்குது. எப்படி ட்ரைவ் பண்ணிடுவீங்களா நீங்கள்?
ஆ, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
மாவு ரெடி ஆயிடுச்சு. இங்கே எண்ணெயும் இன்னும் கொஞ்சம் சூடாகணும். எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கேனா?
அப்படிதான் தெரியுது பார்த்தா.
சரி போட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு போண்டாவை போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் நிறையா இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். பார்க்குறேன்.
வந்துச்சா?
இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 5-2 மினிட்ஸ். அங்கே இந்தியாவில் எல்லாம் நியூ இயர் பிறந்திருக்கும், எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு இப்போ தான் ஈவினிங் ஆகுது. போட ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று மட்டும் போண்டா போட்டிருக்கேன். எப்படி உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து போட்டுக்கலாம். என்ன ஆக்சுவலாக பத்தாது,
அப்படியே நான் பார்க்கறதுக்கான நிறைய இருக்கு இருந்துச்சு.
நிறையா இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்க, போண்டா வெளியில தெரியுது. இல்லை நிறைய போண்டா போடும்போது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் போடுவோம், அதுக்கப்புறம் பத்தலைன்னா என்ன ஊற்றிக்கலாம். ம்
நீ சொன்னா சரியா இருக்கும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோ ஸ்டவ் வேணா.
ம்
இதுதான் இருக்கா?
சூடாக இருக்கும். டேஸ்ட்டு தெரியல. டேஸ்ட் பார்த்தாச்சு, நல்லா தான் இருக்குது. உப்பு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த போண்டா போடும்போது, போண்டா வடையெல்லாம் போடும்போது பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போட்டோம்னா ஈஸியாக நமக்கு வரும். போய் ட்ரே எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா எடுத்து வைக்கிறதுக்கு? பார்த்து. ஆக்சுவலாக இந்த போண்டா வந்து எங்கள் அம்மா இட்லி மாவு அரைக்கும் போது அந்த இட்லி உளுந்து வந்து ஒவ்வொரு சமயம் நல்லா மாவாகும். அந்த டைமில் அந்த உளுந்து எடுத்து கொஞ்சம் அரிசி மாவையும் கலந்து இந்த போண்டா வந்து சுடுவாங்க எங்கள் வீட்டில். நைட்டு டின்னருக்கே இதுதான். இதை வச்சு ஒரு தேங்காய் சட்னி வச்சுருவாங்க, சூப்பராக இருக்கும். இது ஆக்சுவலாக இதில் வந்து நான் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டிருக்கேன். உளுந்தும் அரிசியும் இட்லி ரைஸும் ஈக்குவல் ரேஷியோவில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அரைச்சிருவோமா? வெங்காயம் வந்து பாதி வெங்காயம் இருந்தால் போடுறேன்.
பால் ஊற்றியாச்சு காஃபிக்கு.
ஓகே, எனக்கு ஒரு அரை டம்ளர் இருந்தால் போதும், எனக்கு ரொம்பலாம் வேண்டாம்.
ஓ அப்படியா? நான் ஒரு முக்கால் டம்ளர் வர்றது மாதிரி போட்டிருக்கேன். சரி பார்ப்போம், வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓகே, எனக்கு இந்த போண்டா போட்டோன்னா போன தடவை பாட்லக் வந்து ஃப்ரெண்டு இந்த காளான் பஜ்ஜிலாம் போட்டிருந்தாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டேன்.
ஓ,
காளான் பஜ்ஜி சாப்பிட்டேன். எனக்கு அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டது காளான் பஜ்ஜி. அப்புறம்
கேரட் பஜ்ஜியா? கேரட் பஜ்ஜி.
கேரட்லையா? இல்லை இல்லை, கேரட்ல எல்லாம் பஜ்ஜி வரல.
Coffee ready.
காஃபிக்கு மிக்க நன்றி. இங்கே சட்னியும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ
இதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கலருக்கு 2 காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி, இதில் கொத்தமல்லி, அந்த காஞ்ச கொத்தமல்லி சேர்ப்பாங்க, வாங்கணும்னா அதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் நம்ம. ஆமாம், முடிய போகுது. கடைசியாக கொத்தமல்லி, புதினா அரைக்கும் போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைச்சோன்னா நல்லாயிருக்கும். இந்த போண்டாக்கு நல்லாயிருக்கும்.
ஓ, நம்ம அந்த
ஓகே, பார்ட்டிக்கு ரெடி ஆயாச்சு. சட்னி ரெடி, போண்டா ரெடி.
போலாமா?
ஓகே. நைட்டு ஒரு 8 ஃபேமிலி சேர்ந்து அந்த ஃப்ரெண்டு வீட்டில் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணோம். கேமு அது இதுன்னு நல்லா நல்லா இருந்தது. இந்த வருஷம் நியூ இயர் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நைட்டு வீட்டுக்கு வரும்போது 1:30 மணி. 1:30 மணிக்கு மேலே வந்து தூங்கினோம். ஆனால் சரியாக தூக்கமும் வரல. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு நிறைய வேலை இருக்கே அப்படின்ற ஒரு இதுலையே சுத்தமாக தூக்கம் வரல. அந்த டயர்டோடையே வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் இட்லி, சாம்பார், அப்புறம் பாயாசம் இதுதான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிற பிளான் வேற இருந்தது. ஸோ அப்படியே வேலையை வேகமாக ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே என் ஹஸ்பண்ட் கேட்டார், இந்த நியூ இயர் வீடியோ வந்து எல்லாரும் நியூ இயர் அன்னைக்கு இல்லை அடுத்த நாள் போட்டுருவாங்க, நீ என்ன பண்ண போற, என்ன அடுத்த வாரமாவது போட்டுருவியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு தான் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம இப்போ தானே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் எடிட்டிங்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, நிறைய இது தெரியல, அதை வந்து கற்றுக்கிட்டு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த இப்போ கூட அந்த ப்ராக்டிஸ் இல்லாததுனால மைக்கை ஆஃப் பண்ணிட்டு நான் பாட்டுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய தப்பு செஞ்சு அதை கரெக்ட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுது. போக போக சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் என்ன resolution எடுத்திருக்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் நான் எடுக்கலை. ஆக்சுவலாக என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த வீக் டேஸ்லாம் நம்ம 5 to 5:30க்கெலாம் எந்திரிச்சிடுறோம். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஆனால் அந்த வீக்கெண்டில் மட்டும் ரொம்ப லேட் ஆகுது, சோம்பேறித்தனப்படுறோம். ஸோ அதை மட்டும் மாற்றிக்கலாம். இனிமேல் வீக்கெண்டும் 5, 5:30க்கெலாம்
ஆன் பண்ணாம போயிடுச்சு.
அப்படியா?
எந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி ஆன் பண்ணது. திகையை கூட்டிகிட்டு வெளில போயிட்டு வந்தேன் இல்லையா, மேபி ஆஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். காலைல அதான் எந்திரிக்கிறது முக்கியம் கிடையாது. இப்போ நீ சொன்னில resolution சொல்லிட்டு, எத்தனை மணிக்கு?
ம்.
6 மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி. 6 மணிக்கு எந்திரிச்சு 8 மணி வரைக்கும் மொபைலில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எஃபெக்டிவ் கிடையாது.
ம்.
எப்போ எந்திரிக்கிறோன்னு முக்கியம் கிடையாது, எவ்வளோ எஃபெக்டிவ் அதுக்கப்புறம் நீ வேலையை ஆரம்பிக்கிறேங்கிறது தான் முக்கியம்.
ம். அது இல்லை, அந்த இது இல்லை, அது இப்பதான் வச்சிருக்கேன்.
சும்மா வெளியில் எடுத்து வச்சேன்.
மாவு ஆகல, புளிக்கல. ஆனா பரவாயில்ல, அதுதான் ஊத்தி வச்சது அப்படியே இருக்கு பாருங்க. லைட்டா ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஊத்தியாச்சா?
ஆ ஊற்றியாச்சுமா.
நீங்க சொல்றீங்க ரீல்ஸ் பார்க்க கூடாதுன்னு, ஆனா எல்லாருமே அதுல தானே அடிக்ட் ஆயிருக்கோம். ஒரு இது பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிட்டே இருக்குல்ல.
இல்லை இல்லை, கரெக்டு.
அது எப்படி?
அதாவது ரெண்டுமே இருக்குது, அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. ஆக்சுவலாக நிறையா ரீல்ஸ் பார்க்குறதுனால தான் உனக்கு புதுசு புதுசான ஐடியாலாம் வருது.
ம்.
நீ எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வருது.
ம்.
என்னென்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க
நிறைய samaiyal டிப்ஸ்லாம் கிடைக்குது.
நிறையா. ஆமாம், செம்ம. ஆமாம், அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
samaiyal டிப்ஸு.
நம்ம இப்போ வந்து யூடியூப் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன டவுட்னாலும் டக்குன்னு யூடியூப்பில் போட்டு இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். ஆக்சுவலாக அது மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
அளவாக யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அளவாக யூஸ் பண்ணிக்கிட்டு
மெயினா வந்து தூங்குற டைம்ல, தூங்க போறதுக்கு முன்னாடி பார்க்கக்கூடாது.
பெட்டில் படுத்துக்கிட்டு பார்க்கக்கூடாது, அது வந்து தப்பு.
ஆமா, அதுதான் ரொம்ப வந்து நம்மள ஹெல்த் வைஸா அஃபெக்ட் ஆகுது.
Correct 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 correct. பார்க்க
தூக்கமும் வர மாட்டேங்குது. அதை பார்த்துட்டு படுத்தோம்னா ரொம்ப நேரம் ஆகுது தூக்கம் வர்றதுக்கு.
உண்மைதான் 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 உண்மைதான்.
கரெக்டா?
பார்க்க வேண்டியதுதான், தூங்கிடணும்.
ம்.
ஆனால் தூங்குற நேரத்தில் தூங்கிடணும், அது வந்து ரொம்ப முக்கியம்.
எனக்கு அதுவும் ஒரு 40 இயர்ஸ் 40 இயர்ஸ்
முக்கியமாக பெட்டுக்கு போயாச்சுன்னா தூங்கிடணும், மொபைல் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா பெட்டில் படுத்துக்கிட்டே மொபைல் பார்க்கக்கூடாது, அதுவும் தப்பு.
அது நீங்க பண்ற தப்பு.
நான் எந்திரிச்சு டைம் பார்த்துட்டு எந்திரிச்சிருவேன்.
ம்.
என்னது என்ன சொல்லிட்டு இருந்தேன்?
மெயினா 40 இயர்ஸ்க்கு மேல லேடிஸ்க்கு வந்து, பொதுவா சொல்றேன், எனக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து தூக்கம் வரதே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம ரீல்ஸை பார்த்துட்டு ரொம்ப நேரம் ரீல்ஸை பார்த்துட்டு தூங்கினோம்னா தூக்கமே வரமாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு தூக்கம் வர்றதுக்கு. அதனாலதான் காலையில தூங்கிடுறேன். அதனால இனிமேல் கொஞ்சம் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்.
சாம்பாரும் ரெடியாக போகுது. தாளிச்சு விட்டுருக்கேன். இது கொஞ்சம் லைட்டாக கடைஞ்சி விட்டுருவோம். ஃப்ரெண்டு வீட்டுக்கு நியூ இயருக்கு போகும்போது அங்கே கொடுத்தாங்க. நல்லா இருக்குல்ல? அது ஆக்சுவலாக சன்னும் ஈஸ்ட் சைடு வாலில் தான் மாட்டணும்.
போடு, அதை வை, சோத்துல வை பார்க்கலாம்.
ஈஸ்ட் சைடு வாலில் தான் மாட்டணும் நாங்கள்.
இங்கே எப்படியா
ஆமாம், இந்த பக்கம். தெரியல, இது எனக்கு புதுசாக இருந்துச்சு. சாம்பாரை லைட்டாக கடைஞ்சி விட்டுடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
கடைஞ்சிட்டு வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம்
கருவேப்பிலை, சாம்பார் ரெடி.
சேட்டை
கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும்.
கொத்தமல்லி தான் வாங்கணும்ல அன்னைக்கு ரெண்டு.
இவ்வளோதான் வச்சுட்டேன், போட்டுட்டேன். தாளிச்சு விட இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட வேண்டியதுதான்.
Teddy, sit. Good boy.
நாங்களும் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். பூரா ஸ்னோவா இருக்கு. கொஞ்சம் டிரைவிங் கொஞ்சம் பார்த்து தான் ஓட்டணும், ஓகேவா? ஈஸியா இருக்கு போல இருக்கே. கிறிஸ்மஸ்க்கு ஸ்னோவே இல்லை, நியூ இயர்க்கு ஸ்னோ, சரியான ஸ்னோ.
ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க.
ஆமா, நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்க நேற்று. ஆனா ரொம்ப ஸ்லிப்பரியா இருந்தது. ஏன் இந்த பக்கம் போறீங்க? ஓகே, நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்களே ஃபுல்லா.
இந்த கோயில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா temple கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ் தான். இந்த கோவில்லையும் சாமி ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டோம். அப்படியே உங்களுக்காகவும் நம்ம நண்பர்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் எப்பயுமே நல்லா ஹெல்த்தியாக, வெல்த்தியாக, ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.